அன்பு சொந்தங்கள், பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாணியர் மனிதம் சார்ந்த விஷயங்களை அழகிய முறையில் முன்னெடுத்தும் அதில் நமது வாணிய சமுதாய மக்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுத்தும் பல நிகழ்ச்சிகள், மனிதம் சார்ந்த நிகழ்ச்சிகள், கல்யாண மாலை நிகழ்ச்சிகள், கல்வி நிகழ்ச்சிகள், மேலும் வேலைவாய்ப்பு, படிப்பு போன்ற பல நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு வாணிய பேரவை மிகவும் ஆர்வமுடன் பல மாவட்டங்களில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கலை கலாச்சார இலக்கியம் என்ற மாபெரும் விழாவை சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடத்தி அதில் வெற்றி கண்டு இப்பொழுது தமிழ்நாட்டில் உள்ள நமது வாணியர் செல்வங்கள் ஆக்கமுடனும் ஊக்கமுடனும் பல ஊர்களில், எல்லா மாவட்டங்களிலும் ஊர் திருவிழாக்கள், ஸ்கூல் பள்ளி நிகழ்ச்சிகள் போன்ற அனைத்திலும் இன்று கலை இலக்கியம் பறைசாற்றி கொண்டு நமது மாணவர்கள் பல பரிசுகளை வாங்கி கொண்டு பரிசுகளை குவித்து கொண்டு இருக்கும் அழகிய விதையை நாம் சென்னையில் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தினோம். அதன் விதைகள் இன்று பல ஊர்களிலும் விருட்சமாக வளர்வதைக் கண்டு மிகுந்த சந்தோஷமும், இப்படிப்பட்ட மனிதம் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து செய்வதனால் நமக்கு பல நன்மைகளும் பல விஷயங்களும் அழகிய விஷயங்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தான் வாணியர் கல்யாண மாலை நிகழ்ச்சி திண்டுக்கல்லில் மாபெரும் முப்பெரும் விழா. இந்த விழாவில் உங்களை அன்பாய் வேண்டுகிறோம். பல நிகழ்ச்சிகள் மூலம், கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலம் பல திருமணங்கள் நடைபெற்றே கொண்டிருக்கின்றன. தற்பொழுது வரை முகநூலிலும் பல பதிவுகள் நாங்க வருகிறோம், எங்களுக்கு அழகிய முறையில் நடந்து என்று பல திருமணங்கள் ஒரு தமிழ்நாட்டில் சென்னை, குமரி, நெல்லை போன்ற, காஞ்சிபுரம் போன்ற பல மாவட்டங்களில் தமிழ்நாடு வாணிய பேரவை கல்யாண மாலை நிகழ்ச்சிகள் நடத்தின. அதில் பல பல திருமணங்கள் எங்களுக்கு கைபேசியில் அவர்கள் தொடர்பு கொண்டு நல்லபடியாக முடிந்தது, மிகுந்த அழகுடன் நிகழ்ச்சிகளை நீங்கள் ஏற்பாடு செய்திருந்தீர்கள் என்றெல்லாம் சொல்லும்போது மேலும் மேலும் பல மாவட்டங்களை போல கல்யாணத்துக்குள்ள நாம் அலைன்ஸ் பார்க்கறது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அந்த முறையை இலகுவாக்குவதுதான் எங்களது நோக்கம். மாப்பிள்ளை வீட்டு பெண்ணு வீடு எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து ஒரு தெளிவான ஒரு முடிவுடன் தெளிவான சிந்தனையுடன் அழகிய மணமக்களானாலும் சரி, மண மகனானாலும் சரி, மண மகளானால் மிகுந்த அழகிய முறையில் நாம் இந்த கல்யாண மாலையை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். திண்டுக்கல்லிலும் வரும் 28/9/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் மாலை வரை மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிகளுக்கு ஐயா வாணியர் சிற்பி ராம பன்னீர்செல்வம் செட்டியார் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள்.
பொதுச் செயலாளர் சேலையூர் நாகராஜன் அவர்கள் முன்னிலையிலும், பொருளாளர் மற்றும் ஏனைய நிர்வாகிகள், மாவட்ட மாநில நிர்வாகிகள் மற்றும் நமது சொந்தங்கள் அனைவரும் கலந்து கொண்டு, அனைத்து தென் மாவட்டத்தில் நடப்பதனால் தென் மாவட்டத்தை சார்ந்தவர்களும் சென்னையிலிருந்து, பெங்களூர்ல இருந்து, மைசூர்ல இருந்தெல்லாம் போன் பண்ணதாக வருவோம் என்று. ஏன்னா இது பல திருமணங்கள் நடைபெற்ற காரணத்தினால் இது ஒரு அழகிய சக்சஸான, தொடர்ந்து சக்சஸான கல்யாண மாலை. தங்களும் கண்டிப்பாக கலந்து கொள்ளும்படி அன்பாக வேண்டுகிறோம். மதிய விருந்தும் வைத்துள்ளது. எல்லா ஏற்பாடுகளும் மிக அழகிய முறையில் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. உங்களை அன்பாய் உயர் பண்பாய் வருக வருக என வாணியர் பேரவை வரவேற்கிறது மிக்க மகிழ்ச்சிகளுடன்.